நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
சிலை அப்படிங்கிறது, விக்கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சட்டத்தின் பார்வையில அந்த விக்கிரகம் ஒரு மைனர். நம்ம நகர கோயில்கள் ஒன்பது கோயில்கள் இருக்கு அப்படின்னா நகர கோவில்களை நிர்வாகம் பண்ற உரிமை நகரத்தார்கள்கிட்ட இருக்கு. இவங்களை பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் அப்படிங்கிற டெபினேஷனுக்குள்ள வராங்க. இந்த பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் அப்படிங்கிற டெபினேஷனுக்குள்ள வர்றாங்க அப்படின்னா அந்த நகரத்தார்கள் மட்டுமே அதை நிர்வாகம் பண்ணலாம், நகரத்தார்கள் மட்டுமே ட்ரஸ்டீஸா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள்ங்கிற நிர்வாகத்துக்குள்ள வர்றவங்க. எங்க தாத்தா வந்து வச்சிருந்தாங்க, எங்க ஐயா வச்சிருந்தாங்க, எங்க ஐயா பார்த்தாங்க, அதனால நாங்களும் வந்து பரம்பரை பரம்பரையா பாக்குறோம். கிடையாது. நீங்க அதுக்கு முன்னாடி உள்ள சட்ட பேப்பர்களை பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷ காலம், ரெண்டு வருஷ காலம், மூணு வருஷ காலம் தான் கொடுத்திருப்பாங்க. பரம்பரைங்கிறது ரொம்ப கம்மியான கோவில்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். கோவில்களோட சொத்துக்களை பாதுகாக்கிறது, மேலும் உருவாக்குறது, விற்கிறது இல்ல. நான் அந்த வார்த்தையை சொல்லல, கவனிச்சுக்கோங்க. பாதுகாக்கிறது, உருவாக்குறது, இது ரெண்டுக்கு மட்டும்தான் நமக்கு அதிகாரம் இருக்கே தவிர கோவில் சொத்துக்களை விற்கிறதுக்கு எந்த இடத்துலையும் நமக்கு சட்டத்தின் பிடியில அதிகாரம் இல்லை. திருவிழாக்கள் நடக்குது, கட்டடங்கள் கட்டுறது, இது எல்லாமே, இது எல்லாத்துக்குமே Hindu religious and charitable endowment board ஆக்ட்ல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமும் என்னென்ன நம்ம வேல்யூக்கு நம்ம பண்றோமோ அந்த வேல்யூக்கு ஒவ்வொரு அதிகாரிகள் கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
நம் நகரத்தார் காசி முதல் ராமேஸ்வரம் வரை சிவாலயங்களை எழுப்பி நம் பாரத தேசம் முழுவதும் பக்தியில் சிறக்க வழி கண்டவர்கள். தினமும் நெற்றி நிறைய திருநீர் அணிவது நம் நகரத்தாரின் குல வழக்கம். அது முக்கியமான சிவச்சின்னமும் கூட. இப்படி நாம் தினமும் அணியும் திருநீறு சுத்தமாக தயாரிக்கப்பட்டதா என்றால் ம்ஹும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, வெள்ளையாக இருப்பதெல்லாம் திருநீரும் அல்ல. நல்ல நாட்டு பசுமாடுகளை கொண்டு நம் மேற்பார்வையில் வளர்த்து அதன் சாணத்திலிருந்து மூட்டம் போட்டு முறைப்படி தயாரிக்கப்பட்டதுதான் நம் சிவம் திருநீறு. நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சிவம் திருநீர் அணியலாம். உங்கள் கோயில்களுக்கும் வாங்கி கொடுத்து இறையருள் பெறலாம். ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சட்டத்தின் பார்வையில் இந்து சமய கோவில்களை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நம்ம எல்லாருமே சாமி கும்பிடணும், சாமி கும்பிடணும். இந்த ஏகன் அநேகன் தரவு குழு மற்றும் இங்க இருக்கிற அடியவர்கள் எல்லாருமே சாமிய, அதாவது சிவன் மற்றும் சாமியை நோக்கமா வச்சு நம்ம சாமியை மூல கருவை வச்சுதான் நம்ம அதை சுத்தி சுத்தி எல்லாரும் வந்துட்டு இருக்கோம். சோ அந்த சாமி அப்படிங்கிறது, சிலை அப்படிங்கிறது, விக்கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சட்டத்தின் பார்வையில அந்த விக்கிரகம் ஒரு மைனர், மைனர் குழந்தை.
அந்த ஐடல் அப்படிங்கிறத நம்ம மைனர்னு தான் சொல்றோம். சட்டத்தோட பார்வையில மைனர் அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ அந்த மைனர் ஐடல் விக்கிரகத்துக்கு என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, அந்த சொத்துக்களை எப்படி பாதுகாக்கலாம், அந்த சொத்துக்களை கோவில்கள்ல வந்தா கோவில்களை எப்படி நிர்வகிக்கலாம், முதல்ல நமக்கு கோவிலை நிர்வகிக்கிறது எப்படி அப்படிங்கிறது என்னென்ன இருக்கு, சட்டத்தின் பார்வையில என்னென்ன இருக்கு அப்படிங்கறத நான் முதல்ல சொல்லிடுறேன். இங்க வந்திருக்கிறதுல அதிகமா பெண்களும் இருக்கிறாங்க. பெண்களும் கோயிலை நிர்வகிக்கக்கூடிய தகுதி உடையவர்கள் சட்டத்தின் பார்வையில் அப்படிங்கறத முதல்ல சொல்லிடுறேன். ரெண்டாம் பட்சமா சொல்றது என்னன்னா, கோவில்கள் நிர்வாகம் பண்றதுல மொத்தம் மூணு கேட்டகரியா இருக்கு. ஒண்ணு அறங்காவலர்கள், பரம்பரை அறங்காவலர்கள், பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் அப்படின்னு மூணு கேட்டகரியா சட்டத்தின் பார்வையில இருக்கு. இந்த மூணு கேட்டகரி மட்டும்தான் சட்டத்துல டிஃபைன் பண்ணிருக்கு, மற்றது எதுவுமே சட்டத்துல டிஃபைன் பண்ணல. இப்ப சில இடங்கள்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா தர்மகர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. பரம்பரை தர்மகர்த்தா, தர்மகர்த்தா, காரியக்காரர், கணக்குக்காரர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சட்டத்துல டிஃபைன் பண்ணிருக்கா அப்படின்னா சட்டத்துல டிஃபைன் பண்ணல. டிஃபைன் பண்ணிருக்கிறது பரம்பரை அறங்காவலர், அறங்காவலர், பரம்பரை அல்லாத அறங்காவலர். இந்த பரம்பரை அறங்காவலர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல ஃபவுண்டர் யார் ஒரு கோயிலை நிர்மாணம் பண்ணாங்க, எந்த ஒரு நோக்கத்துக்காக நிர்மாணம் பண்ணாங்களோ அவங்களோட வம்சாவளிகள் அடுத்தடுத்து அடுத்து வர்றதுதான் பரம்பரை அறங்காவலர்களா வராங்க. மற்றவங்க எல்லாம் அறங்காவலர், பரம்பரை அல்லாத அறங்காவலர். இந்த அறங்காவலருக்கும் பரம்பரை அல்லாத அறங்காவலருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, சில கோவில்கள்ல எக்ஸம்டட் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நகர கோவில்கள் ஒன்பது கோயில்கள் இருக்கு அப்படின்னா நகர கோவில்களை நிர்வாகம் பண்ற உரிமை நகரத்தார்கள்கிட்ட இருக்கு. இவங்களை பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் அப்படிங்கிற டெபினேஷனுக்குள்ள வராங்க. இந்த பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் அப்படிங்கிற டெபினேஷனுக்குள்ள வர்றாங்க அப்படின்னா அந்த நகரத்தார்கள் மட்டுமே அதை நிர்வாகம் பண்ணலாம், நகரத்தார்கள் மட்டுமே ட்ரஸ்டீஸா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள்ங்கிற நிர்வாகத்துக்குள்ள வர்றவங்க. மத்தவங்க எல்லாம் அறங்காவலர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வராங்க. அந்த அறங்காவலர்ங்கிற கேட்டகரிக்குள்ள வரும்போது சட்டத்தின் பார்வையில செக்ஷன் ஃபார்ட்டி செவன்ல என்ன சொல்லுதுன்னா, மொத்தம் கோவில்கள்ல அஞ்சு அறங்காவலர்களை நியமனம் பண்ணலாம்னு சொல்லுது. மூணு அறங்காவலர்கள் ஜெனரல் கேட்டகரியிலையும், ஒரு அறங்காவலர் ஷெட்யூல் காஸ்ட் கேட்டகரியிலையும், ஒரு அறங்காவலர் பெண் கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதனாலதான் பெண்கள் கிட்ட சொன்னேன், நம்மளுக்கு முதல்ல ட்ரஸ்டியா உள்ள போய் கோயிலை நிர்வாகம் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இதை சொன்னேன். அதுக்கப்புறம் என்னன்னா, கோவில்கள் கேட்டகரி வைஸ் பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட வருமானம் வரக்கூடிய கோயில்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து அரசு தான் அந்த கேட்டகரியான கோயில்களுக்கு நிர்வாகிகளை ட்ரஸ்டீஸ நியமனம் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. பத்து லட்சம் இரண்டு லட்சத்துக்கு மேல பத்து லட்சத்துக்கு உட்பட்ட கோயில்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அது நாங்க ஃபார்ட்டி சிக்ஸ் டூ கோயில்னு சொல்லுவோம். அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் டூ கோயில்களை கமிஷனர், இந்து சமய அறநிலையத்துறையோட ஆணையர் அந்த கோவில்களுக்கு ட்ரஸ்டீஸை நியமனம் பண்ணுவார். அதுக்கு கீழே ரெண்டு லட்சத்துக்கு உட்பட்ட கோவில்கள் அப்படின்னு இருக்கு. ஃபார்ட்டி சிக்ஸ் ஒன் கோவில்னு நாங்க சொல்லுவோம். அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் ஒன் கோவில்களை இணை ஆணையர் அந்தஸ்துல உள்ள இணை ஆணையரே நிர்வாகிகளை ட்ரஸ்டீஸை நியமனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே கோயில்களை நிர்வாகம் பண்ண முடியுமா முடியுமா எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, அது எல்லாமே அரசாங்கத்தோட தொடர்புல உள்ளவங்க, அரசாங்கத்தோட இன்ஃபுளுயன்ஸ்ல உள்ளவங்களுக்கு தானே கிடைக்கும் அப்படின்னு முதல் கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு எல்லா கோயில்கள்லையும் நோட்டிபிகேஷன்ஸ் கால் பண்றாங்க. நம்ம கோயிலுக்கு போகும்போது நேரா போகணும்னு சாமியை மட்டும் தான் பார்க்க போறோமே தவிர யாரும் நோட்டீஸ் போர்டை பார்க்கறது இல்ல. நோட்டீஸ் போர்டை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும், அங்க எல்லா இடங்கள்லையும் நோட்டீஸ் போர்டுல போட்டு நோட்டீஸ் போர்டுல இருந்து தான் ட்ரஸ்டீஸை கால்ஃபர் பண்றாங்க. இடைப்பட்ட காலங்கள்ல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்ஸ் தக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நியமனம் பண்ணி அவங்க நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ உயர்நீதிமன்றத்துல ஒரு ஆணை போட்டிருக்கிறாங்க. என்னன்னா சோமோட்டோ டபிள்யூபின்னு சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்டது, W P number five seventy four of two thousand fifteen சொல்லுவோம். போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் அதுல தீர்ப்பு வந்தது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா கோவில்களுமே ட்ரஸ்டிகளை கொண்டுதான் நிர்வாகம் பண்ணணும், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்ஸை வச்சு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான நடைமுறைகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா எல்லா கோவில்கள்ல இருந்தும் ட்ரஸ்டீஸை கால்ஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கொஞ்சம் விழிப்போட இருந்தோம் அப்படின்னா நம்ம தாராளமா அந்த கோவில்களுக்கு நிர்வாகம் பண்ற தகுதி நமக்கு முதல்ல வந்துடும். சோ அந்த தகுதியை எடுத்துக்கிட்டு நம்ம நிர்வாகம் பண்றதுக்காக உள்ள வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய, நம்ம மைனர் குழந்தைய எப்படி காப்பாத்துறோமோ, நம்ம மைனர் குழந்தைக்கு என்னென்ன பாதுகாப்பு பண்றோமோ அது மாதிரி நம்ம அந்த குழந்தைய, சிவன்கிற குழந்தைய, சாமிங்கிற குழந்தைய, முருகன்கிற குழந்தைய நம்மளால நமக்கு வாய்ப்பு இருக்கு காப்பாற்ற முடியும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ சரி ஓகே நிர்வாகத்துக்குள்ள உள்ள போயாச்சு, ட்ரஸ்டீஸ் ஆயாச்சு. ட்ரஸ்டீஸ் ஆனதுக்கு அப்புறம் எப்படி நம்ம அதை நிர்வாகம் பண்றது? இந்த சட்டத்துல என்ன சொல்லுது அப்படின்னா ஃபார்ட்டி செவன், அதாவது பரம்பரை அறங்காவலரா இருந்தாங்க அப்படின்னா பரம்பரை அறங்காவலர்கள் வாரிசு உரிமை அடிப்படையில செக்ஷன் பிப்டி போர்ல சக்சேஷன் ஓபன் ஆகும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த வாரிசு வழியா வர்றவங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபவுண்டர் தான். நம்ம எடுத்த உடனே என்ன சொல்றோம் அப்படின்னா, ஃபவுண்டர்னா எங்க தாத்தா வந்து வச்சிருந்தாங்க, எங்க ஐயா வச்சிருந்தாங்க, எங்க ஐயா பார்த்தாங்க, அதனால நாங்களும் வந்து பரம்பரை பரம்பரையா பாக்குறோம். கிடையாது. நீங்க அதுக்கு முன்னாடி உள்ள சட்ட பேப்பர்களை பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷ காலம், ரெண்டு வருஷ காலம், மூணு வருஷ காலம் தான் கொடுத்திருப்பாங்க. பரம்பரைங்கிறது ரொம்ப கம்மியான கோவில்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த பரம்பரை தன்மை அப்படிங்கிறது, பரம்பரை தன்மை வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சக்சேஷன் ஓபன் ஆகுது அப்படின்னா செக்ஷன் பிப்டி போர்ல அந்த வாரிசு வழியில வர்றவரு அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கணும். நான் வந்து என்னோட இந்த குடும்பத்தை சேர்ந்தவன், நான் இந்த பதிவு, இதுக்கு கால நிர்ணயமோ கால லிமிடேஷனோ இருக்கா? இப்போ ஒரு சில வீடுகள்ல வந்து பரம்பரை அறங்காவலர் இருந்திருப்பாங்க, இடைப்பட்ட காலங்கள் அவங்க பார்க்காம போயிருந்திருப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் வெளிநாடுகள்ல போய் செட்டில் ஆயிருப்பாங்க, அண்ணன் மாதிரி முத்துராம அண்ணன் மாதிரி அப்பப்போ வந்துட்டு போவாங்க. சோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்போது அவங்க காலம் எங்களோட காலம் விட்டு போச்சு, அப்ப நாங்க பதிவு பண்ண முடியுமா? பதிவு பண்ணலாம். நீங்க அந்த பரம்பரை குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி செக்ஷன் பிப்டி போர்ல பதிவு பண்ணி அந்த ட்ரஸ்டிங்கிற உரிமையை நிலைநாட்டலாம். இது முதல். ரெண்டாவது, மிச்சம் மற்ற ட்ரஸ்டீஸ் இருக்காங்க.
பரம்பரை அல்லாத அறங்காவலர் மற்றும் அறங்காவலர், இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அஞ்சு போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் சில கோவில்கள்ல ஏழு போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் இருக்காங்க, சில கோவில்கள்ல பதினோரு போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் இருக்காங்க. இதெல்லாம் சில நேரங்கள்ல ஓஏன்னு சொல்லுவோம், ஒரிஜினல் அப்ளிகேஷன் சொல்லுவோம். அதன்படி டிஃபைன் ஆயிருக்கு. சில சில கோயில்கள் வந்து இந்த மாதிரி இத்தனை இத்தனை நிர்வாகிகள் இருக்கணும், இத்தனை ட்ரஸ்டீஸ் இருக்கணும், இத்தனை ட்ரஸ்டீஸ் இந்த மாதிரி ரொட்டேஷன் பேசிஸ்ல தான் வரணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே நிர்வாணங்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஸ்கீம்ஸ் சொல்லுவோம், அதை ஸ்கீம்ஸ் படி இருக்கு. அப்படி அவங்க வரும்போது அவங்க இது இது எல்லாம் ட்ரஸ்டீஸ் எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் செக்ஷன் ஃபார்ட்டி எயிட்ல சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டின்னு ஒருத்தர், அதாவது இவங்களுக்குள்ள இத்தனை அறங்காவலர்கள் இருந்தாலும் அதுல அந்த வருஷம் நிர்வாகம் பண்றது யாரு அப்படிங்கிறதுக்கு செக்ஷன் ஃபார்ட்டி எயிட்ல சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டின்னு சொல்லுவோம். அவங்க அந்த சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டி வரணும். ஸோ இந்த சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டி யாருன்னா இவங்க தான் இந்து சமய அறநிலைய துறைக்கும் கோவிலுக்கும் இடையில உள்ள கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே இந்த சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டியால தான் பண்ண முடியும். ஸோ இவங்க தான் வந்து அந்த மொத்த முழு பொறுப்பும் இவங்களால தான் பண்ண முடியும். இது முதல்ல இப்ப வந்தாச்சு, சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்த காலகட்டம் என்ன அப்படின்னா கோவில்களோட சொத்துக்களை பாதுகாக்கிறது, மேலும் உருவாக்குறது. விற்கிறது இல்ல, நான் அந்த வார்த்தையை சொல்லல, கவனிச்சுக்கோங்க. பாதுகாக்கிறது, உருவாக்குறது, இது ரெண்டுக்கு மட்டும்தான் நமக்கு அதிகாரம் இருக்கே தவிர கோவில் சொத்துக்களை விற்கிறதுக்கு எந்த இடத்துலையும் நமக்கு சட்டத்தின் பிடியில அதிகாரம் இல்லை. அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், உருவாக்குறது, பாதுகாக்கிறது, இது ரெண்டு மட்டும் தான் நம்மளால பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம், அதுக்கப்புறம் அந்த உருவாக்குறது பாதுகாக்கிறது அப்படிங்கும்போது சரி ஓகே ட்ரஸ்டீஸ் வந்துட்டாங்க, அதை அதுக்கப்புறம் எது அதை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஏற்கனவே கடைகள், வீடுகள், நிலங்கள் எல்லாம் வாடகைக்கு விட்டுருப்பாங்க. அது எல்லாத்தையும் முதல்ல ரெகுலரைஸ் பண்ணணும். இந்த சேர்மன் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டி வந்த உடனே முதல்ல ரெகுலரைஸ் பண்ண வேண்டிய வேலையை பண்ணணும். எப்படி ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சட்டப்பிரிவுல இருக்கு. என்னன்னா வாடகை நிர்ணயம், செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் ஏன்னு சொல்லுவோம். வாடகை நிர்ணயம் பண்ணணும் முதல்ல. ஏற்கனவே இருக்கிற வாடகையோட அந்த ஏரியால இருக்கிற guideline value and market value, இதுல ப்ரிவைல் ஓவர் that value, இதை வந்து யாரு டிஃபைன் பண்றா அப்படின்னா கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன்ல உள்ள joint commissioner, deputy registrar and board of trustees, இவங்க மூணு பேர் உட்கார்ந்து ஒரு வாடகையை நிர்ணயம் பண்றாங்க. அந்த நிர்ணயம் பண்ற வாடகையை தான் வசூல் பண்ணணும். இதை வந்து நிறைய இடங்கள்ல இதுலதான் பிரச்சனை வருது. என்னன்னா ஒண்ணு இவங்க மூணு பேர் உட்கார்ந்து நிர்ணயம் பண்றது கிடையாது, இல்லைன்னா மார்க்கெட் வேல்யூ கூட கம்மியா நிர்ணயம் பண்றது. இந்த மாதிரி சில வேலைகள் நடக்கும் போதுதான் அதுல அந்த பிரச்சனைகள் வருது. தென் நிர்ணயம் நிர்ணயம் பண்ண வாடகையை வசூல் பண்றது, அதுக்கடுத்து நிர்ணயம் பண்ண வாடகையை வசூல் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. அந்த வசூல் பண்றத இது இந்த வசூல் பண்ணி அடுத்து ஒவ்வொரு வருஷமும் இந்த சூப்பர்வைசிங் அத்தாரிட்டி ஹெச்ஆர்என்சி, இந்த Hindu religious and charitable endowment போர்டுக்கு செக்ஷன் டுவெண்ட்டி நைன் சொல்லுவோம். வருஷத்துல ஒரு முறை எல்லாத்தையும் இந்த ட்ரஸ்டீஸ் வந்து அந்த ஜாயிண்ட் கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனல் ஜாயிண்ட் கமிஷனருக்கு ரிப்போர்ட்டா கொடுக்கணும். அங்க இருந்து இந்த கோயில் டிஃபைன் பண்ணிருக்கிறபடி ஃபார்ட்டி சிக்ஸ் ஒன் டூ த்ரீ மூணு டெஃபினேஷன் கொடுத்துருங்க இல்லையா, இந்த மூணு டெஃபினேஷன் படி யார் யார்கிட்ட போய் அப்ரூவ் ஆகணுமோ அவங்க அவங்க கிட்ட போய் அப்ரூவ் ஆகி வரணும். இதுதான் கோவிலோட நிர்வாகம் பண்றதுக்கு முதல்ல ட்ரஸ்டீஸா வருது, அதுக்கப்புறம் அந்த சொத்துக்களுக்கு வாடகை நிர்ணயம் பண்றது, அந்த சொத்துக்களை வாடகை வசூல் பண்றது. இதுல ஓகே, இப்ப ரெண்டாவது கட்டத்துல இருக்கும்போது மூணாவது கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் இருக்கிறாங்க வாடகையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது? செக்ஷன் செவன்டி எயிட்னு சொல்லுவோம், எவிக்ஷன், என்க்ரோச்மெண்ட்னு சொல்லுவோம், அவங்களை என்க்ரோச்சர்னு சொல்லுவோம். டெபினேஷன் போட்டு அந்த டெபினேஷன்ல என்க்ரோச்சர்னு டிஃபைன் பண்ணி அவங்கள எவிக்ஷன். இந்த எவிக்ஷன் யார்கிட்ட போகணும்னா அந்த ட்ரஸ்ட் போர்டு அவங்க ஜாயிண்ட் கமிஷனர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்து இந்த மாதிரி இவங்க இந்த சொத்துல இவ்வளவு நாள் ஆக்குபை பண்ணிருக்காங்க, இவங்க வந்து வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த வாடகை கொடுக்காதனால அவங்களை என்க்ரோச்சரா டிஃபைன் பண்ணணும், அவங்களை என்க்ரோச்சரா டிஃபைன் பண்ணி அவங்களை வெளியேற்றணும். அப்ப கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனல் ஜாயிண்ட் கமிஷனர் கிட்ட பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம் அப்படின்னா அவங்க அதை வெளியேற்றி கொடுத்துருவாங்க. இது ஒரு வகையான விஷயங்கள். ட்ரஸ்ட் போர்டு சொத்துக்களை பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் உள்ள எவிக்ஷன்ஸ் எல்லாத்தையும் என்க்ரோச்மெண்ட்ஸ்ல வெளியேற்றுறது மூணாவது கேட்டகரி. அதுக்கப்புறம் திருவிழாக்கள் நடக்குது, கட்டடங்கள் கட்டுறது, இது எல்லாமே இந்த எல்லாத்துக்குமே Hindu religious and charitable endowment board ஆக்ட்ல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமும் என்னென்ன நம்ம வேல்யூக்கு நம்ம பண்றோமோ அந்த வேல்யூக்கு ஒவ்வொரு அதிகாரிகள் கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. நம்ம எடுத்தோன்னே கோயிலுக்கா எவ்வளவு வேணாலும் நான் செய்யறேன், கோயிலுக்கா நான் எவ்வளவு வேணாலும் செய்யறேன் அப்படின்னு செய்யறோம். ஆனா அது சரியான அங்கீகாரம் அதிகாரம் பெற்ற அலுவலர்களால் அது சான்றளிக்கப்பட்டதா அப்படின்னு தெரியாமலே நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துறோம். நிறைய விஷயங்களை கொடுக்கறதுனாலதான் நம்மளோட பணங்கள் நிறைய விஷயங்கள்ல விரயமாகுது. அது பண்ணாம அது சரியான முறையில போகுதா, அப்ரூவல் ஆகுதா, அப்ரூவல் ஆகி பண்றோமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் கோயில்களுக்கு நம்மளால சரியான முறையிலேயே பண்ண முடியும். நம்மளோட மூதாதையர்கள் நிறைய கட்டளைகள்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. கட்டளைகள் உருவாக்குனாங்க. இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து சொல்றோம், எங்க கட்டளை அந்த அந்த காலத்துல இருந்து எங்களோட கட்டளை இருக்கு, கட்டளை இருக்கு, கட்டளை இருக்குன்னு. அதையே வந்து செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீல அதை பதிவு பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம போய் ஒவ்வொரு முறையும் அதிகாரிகள் கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் நமக்கு இருக்காது. என்ன பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னா, ஒரு கட்டளை இருக்கு, இப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்துல இந்த ஒரு கட்டளை இருக்கு, விசாக நட்சத்திரத்துல ஒரு கட்டளை இருக்கு, முருகனுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டளை இருக்குன்னா அந்த கட்டளைகளை கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனல் ஜாயிண்ட் கமிஷனர் கிட்ட ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணி அதை அங்கீகாரம் அதை வந்து நீங்க தீர்ப்பா வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நமக்கு அந்த கட்டளைகள் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த இடத்துல எந்த ஆபீசர் இருந்தாலும் நம்ம கொண்டு போய் அந்த தீர்ப்பை கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த கட்டளைகளை நம்மளால நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனல் ஆபீசர்ஸ் கிட்ட போய் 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 எங்களுக்கு இந்த தடவை நீங்க இதுக்கான பெர்மிஷன் கொடுங்க, நாங்க பணம் கட்டி வச்சிருக்கோம், டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கும் போதே இந்த வேலைகளை நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம்னா நாம செய்யற சாமி கும்பிடுறது நான் தப்புன்னு சொல்லல, சாமி கும்பிடுறது நல்ல விஷயம், சாமிக்கு செய்யறது நல்ல விஷயம். அதை நம்ம சட்டப்படி செய்யாம நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சிருக்கோம். அதை சட்டப்படி செஞ்சுட்டோம்னா நம்மளுக்கும் நமக்கு பின்னாடி வர்றவங்களுக்கும் அது ரொம்ப பயன்பாடா இருக்கும். அப்படி
இப்போ போய்
ஊரை விட்டு போச்சு பத்து வருஷம் இருபது வருஷம். இப்போ ஆரம்பிச்சு செய்யலாம். பழைய ட்ரெஸ் பழைய
கட்டளைகள் இடையில விட்டு போயிருந்தது அப்படின்னா, பத்து இருபது வருஷமா அந்த கட்டளைகள் விட்டு போயிருந்தது அப்படின்னா அந்த கட்டளைகளை வேற யாராவது கட்டளைகள் பண்ணுவாங்க. அப்ப அந்த வேற யாராவது அந்த கட்டளைகள் பண்ணும்போது அந்த கட்டளைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையாங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த கட்டளைகள் பதிவு செய்யப்பட்டிருந்தா அதுதான் நம்ம இருபது வருஷம் இல்ல நூறு வருஷமா செஞ்சுட்டு இருப்போம், ஒரு ரெண்டு வருஷம் நம்ம விட்டுருப்போம், வேற யாராவது ஒருத்தங்க அதை பதிவு பண்ணி ரெக்கார்டிக்கலாம். இப்ப நம்ம சொல்றோம்ல பேட்டன் ரைட் அண்ட் காப்பி ரைட்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அவங்க ரெண்டு வருஷம் பண்ணதை பதிவு பண்ணிட்டு போயிருப்பாங்க, நம்மளால திருப்பி அதை எடுக்க முடியாது. அந்த இடைப்பட்ட இதனாலதான் நம்ம ஆரம்பிக்கும் போதே அதுகளை பதிவு பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டினியூட்டி கிடைக்கும். நம்ம விட்டு போயிருந்தா கூட இந்த இடைப்பட்ட காலத்துல நாங்க விட்டு போயிட்டோம், அதனால நாங்க திருப்பி செய்யறோம் அப்படின்னு போய் கேட்க முடியும், கோர்ட்டுக்கு போகாத முடியும். நம்ம பதிவே பண்ணாம கேட்கறாங்களா உடனே நம்ம பணத்தை மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்கும்போதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால அதுகளை பதிவு பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்து அப்புறம் சட்டத்தின் பார்வையில் கேட்டாங்க, அரசாங்கம் எந்த வகையில உதவி செய்யுது, இந்த சட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். Hindu Religious and Charitable Endowment Act அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டங்கள்ல இருந்தே இருக்கு. அது எப்ப அமெண்ட்மெண்ட் ஆச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் அமெண்ட்மெண்ட் ஆகி அந்த சட்டத்தை தான் நம்ம இன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருந்த எல்லா கோவில்களும் செக்ஷன் த்ரீ படி எல்லா கோயில்களும் இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே வந்தாச்சு. இப்ப போய் எங்களோட மூதாதையர்கள் வந்து கோவிலை நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க, இது எங்களோட தனிப்பட்ட கோயில், அதனால வந்து எங்களுக்கு அதுல வந்து இந்து சமய அறநிலையத்துறை எங்களை அதை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. செக்ஷன் த்ரீல அனைத்து கோவில்களும் இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாடுக்குள்ள வந்தாச்சு. அதுல ஒரு எக்ஸம்ஷன் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. என்ன எக்ஸம்ஷன் கொடுத்திருக்காங்கன்னா செக்ஷன் போர்ல கொடுத்திருக்காங்க. ஒருவேளை நீங்க இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டுக்குள்ள வரல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா செக்ஷன் போர்ல exemption petition concern jurisdictional joint commissioner ஆபீஸ்ல ஃபைல் பண்ணி நீங்க உங்களை எக்ஸாம் பண்ணிக்கங்க அப்படின்னு சட்டத்திலே இருக்கு. எல்லாமே சட்டத்துல இருக்கு. நம்ம என்ன பண்றோம், எல்லாமே வாயிலே பேசிட்டு இருக்கோமே தவிர யாருமே அந்த சட்டத்தை பாக்குறதும் கிடையாது, அதிகாரிகள் அணுகுறதும் கிடையாது, என்ன வழிங்கிறத கேட்கறதும் கிடையாது. நம்ம சட்டப்படி எங்க மூதாதையர்கள் பார்த்தாங்க, எங்க பரம்பரை கோயில் பரம்பரை கோயில் பரம்பரை கோயில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே தவிர இந்த வேலைகளை நம்ம செய்யறது கிடையாது. சோ சட்டத்துல எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கு. இல்ல ஒருவேளை இப்ப நீங்க புதுசா கோயில் கட்டுறீங்க அப்படின்னா புதுசா கோவில் கட்டினாலும் இந்து சமய அறநிலையத்துறை உள்ள வர முடியுமா அப்படின்னா வர முடியும். வர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை நீங்க உருவாக்கணும்னா அதே இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படி செக்ஷன் அறுபத்தி மூணு படி என்ன பண்ணணும்னா நீங்க திருப்பி பெட்டிஷன் ஃபைல் பண்ணி இது எங்களோட தனிநபர் கோயில், இது எங்களுக்கு தனிப்பட்ட பாக்கியம் உள்ளது, இங்க நாங்க உண்டியல் வைக்கல, எங்களுக்கு மட்டுமே பாக்கியப்பட்டது, நாங்க வேற யாருக்கிட்டையும் வசூல் பண்ணல, இதை நீங்க பிரைவேட் டெம்பிளா டிக்ளேர் பண்ணுங்கன்னு நம்ம அவங்க கிட்ட, அதுக்கும் நம்ம அவங்க கிட்ட தான் போகணும். எல்லாத்துக்குமே சட்டம் ஒரே சட்டம். அந்த சட்டப்படி நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னோம்னா கட்டாயமா நம்மளோட தனிப்பட்ட கோயில்களையும் நம்மளால காப்பாற்ற முடியும் அப்படிங்கறத நான் சொல்லி.
ரொம்ப நன்றி. கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
வணக்கம். என்னுடைய பெயர் லேனா முத்து நாச்சியப்பன், ஊர் காரைக்குடி, இளையத்தங்குடி ஒப்பூருடைய. நான் வந்து சட்ட வல்லுநர்கிட்ட ஒன்று கேட்கணும். எதையுமே பதிவு பண்ணாதான் நமக்கு உறுதி.
ஆமா,
பரம்பரை, எங்க ஐயா, எங்க பாட்டையா, இதெல்லாம் இப்போதைக்கு நடக்கிறது இல்லை. வல்லவன் வந்து ஊடால புகுந்துடுறான். இந்த நமது கோயில்களையோ இல்லை வீடுகளையோ நாம் பதிவு பண்ண வேண்டியதற்கு அரசாங்கத்திற்கு ஒரு கட்டணம் செலுத்த வேண்டும். ரொம்ப பேர் ஏன் அதை வந்து கண்டுக்கலைன்னா, ஒரு கோபுரம் கட்டுறோம் கோயிலுக்குன்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ரூபாய் செலவாகுது. இந்த முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ற கோயிலை நாங்கள் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு இந்த குழு கட்டுறாங்க அப்படின்னு சொல்ற போது அதுக்கு நம்ம ஒரு பணம் கட்டணும் அரசாங்கத்துக்கு. அந்த பணம் எவ்வளவு பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு நமக்கு தெரியறது இல்லை. ஆரம்ப காலத்துல நம்ம அதை பத்தி கண்டுக்கவும் இல்லை. இப்போ இந்த சட்ட வல்லுநர்கிட்ட நான் கேட்க வேண்டியது, இந்த மாதிரி ஒரு கோயில் சம்பந்தமா ஒரு கட்டிடமோ ஒரு நன்கொடையோ கொடுத்தா நம்ம அதுக்கு என்ன மாதிரி வந்து அரசாங்கத்துக்கு வரி செல் பணம் செலுத்தணும் அப்படிங்கிறது தெரிஞ்சா அது எளிமையான முறையில நமக்கு வந்து அதை செஞ்சிடலாம். இதை அவர்கள் சொல்லணும்.
அது ரொம்ப நல்ல கேள்வி. ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி கட்டணங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னா கட்டணங்கள் எதுவும் இல்லை. நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, ஒரு ராஜகோபுரமே நீங்க கட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ராஜகோபுரம் கட்டி கொடுக்கறதுக்கான என்ன செலவு வருதோ அந்த செலவுகளை நீங்க அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஏடிஇன்னு இருக்காங்க, அவங்க வந்து அதை வேல்யூ போட்டு அந்த வேல்யூவை அப்ரூவலுக்கு அனுப்புவாங்க. அந்த அப்ரூவலுக்கு அனுப்புறது நான் சொன்ன ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கேட்டகரியில ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டது அப்படின்னா அது ஜாயிண்ட் கமிஷனர் லெவல்ல பண்ணிடுவாங்க. ரெண்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் உள்ளது அப்படின்னா கமிஷனர் லெவல்ல போய் அப்ரூவல் ஆகிடும். பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட தொகையை நீங்க டோனரா கொடுத்தாலும் கூட அந்த டோனரா கொடுக்கறத அதிகாரம் பெற்ற கவர்மெண்ட் கிட்ட போய் அப்ரூவ் ஆகி வருமே தவிர நீங்க அதுக்காக தனிப்பட்ட செலவுகள் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. இப்ப நம்ம ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்டுற மாதிரி இதுல எதுவும் தனிப்பட்ட முறையில பண்ணணுமானா நீங்க முப்பது லட்சம் ரூபாய் சாமிக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த முப்பது லட்சம் கொடுத்தா போதும். அது போக தனியா எந்த விதமான பணமும் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
வணக்கம். இப்போ அந்த பண கட்ட ரெண்டு லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாய்னு ஒரு கேட்டகரி சொல்றீங்க.
ஆமா,
அது அந்த வருமானம் அப்படிங்கிறத நீங்க எதை குறிப்பிடுறீங்க?
வருஷம் வருஷம் ஜூலை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் ஜூன் மாசம் வர பசலி தான் வந்து இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டுல உள்ள சட்டம். இந்த பசலியில வர்ற வருமானங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாவது சப்ஜெக்ட் சொன்னேன். முதல்ல நம்ம கடைகள் எடுக்கிறோம், நிலங்கள் எடுக்கிறோம். இந்த கடைகள் நிலங்கள் அந்த மைனர் டெய்டிக்கு உள்ள கடைகள் நிலங்கள்ல இருந்து வர்ற வருமானத்தை கொண்டு செலவுகளை கழிச்சுட்டு எவ்வளவு எக்ஸஸ் வருமானம் அதுல வருதோ அதை பொறுத்து ஒவ்வொரு வருஷம் பசலியிலையும் செக்ஷன் டுவெண்ட்டி நைன்ல ஒவ்வொரு அதிகாரி கிட்ட நம்ம கொண்டு போய் அக்கௌண்ட் சப்மிட் பண்றோம் இல்லையா, அந்த சப்மிட் பண்ற அக்கௌண்ட்ல அந்த கோவிலுக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொண்டு கோயில்களோட தரம் நிர்ணயிக்கப்படும்.
இரண்டாவது கேள்வி அண்ணன் ராமநாதன் அவர்கள்.
ட்ரஸ்ட் டீட் இருந்தால், ட்ரஸ்ட் டீட் இது பண்ணாதான், பேன் கார்டு இருந்தால் தான் அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியும் என்று வங்கிகளில் சொல்கிறார்கள். அது இல்லாமல் ஓபன் பண்ண முடியுமா? வங்கிகளுக்கு போனால் அங்கு என்ன சொல்கிறார்கள்? அவங்க யாராவது ட்ரஸ்ட்ல உள்ளவங்கள, நீங்க ட்ரஸ்ட் போடுறவங்கள அவங்க பேர்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பர்சனலா நடத்துங்க, அது ஒன்று சொல்றாங்க. அடுத்தபடியாக அப்புறம் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் இருக்கு. அப்புறம் வந்து ஒரு கோவில், ஒரு அம்மன் பேரையோ சாமி பேரையோ போட்டு ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்றோம். அதை விட ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்னு போட்டா ஃபார்ம் பண்றது ஈஸின்னு சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எனக்கு தெரியணும். ஏன்னா இப்போ அருள்மிகு ரங்கநாத பெருமாள் கோயில் அப்படின்னு போட்டு ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்றோம். அப்படி இல்லை ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்னு ஃபார்ம் பண்றோம். இது கேள்விகள், உங்களுடைய பதில் எதிர்பார்க்கிறேன்.
ட்ரஸ்ட் வந்து ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. Private trust and public trust பிரிக்கிறாங்க. பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு பிரிக்கும் போது அதை சேரிட்டி பண்ண முடியும், அதை யார் வேணாலும் கேள்வி கேட்கவும் முடியும், பொதுவுல உள்ளது. அதனால பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டா பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பேங்க்ல உள்ள நடைமுறை அப்படிங்கிறது நீங்க ட்ரஸ்ட் டீட் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கான பேன் கார்டு இருந்தா மட்டும்தான் அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியுமே தவிர வேற எந்த விதத்திலையும் அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியாது. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். Hindu Religious and Charitable Endowment Board ஆக்ட்ல preservation of property management rules அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல இருந்து இருக்கு. இப்போ நம்ம திரு திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேகம்லாம் பண்றோம். திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும்போது நம்ம நம்ம பாட்டுக்கு வசூல் பண்ணி ஒரு நோ ரசீது போட்டு கொடுத்துட்டு நம்ம வசூல் பண்றோம். ஆனா அப்படி பண்ணக்கூடாது. Management of preservation of property rules என்ன சொல்லுது அப்படின்னா, திருப்பணி குழு அப்படின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி அந்த ஃபார்ம் பண்ண திருப்பணி குழுல ஒரு அதிகாரி இந்து சமய அறநிலையத்துறை அறநிலையத்துறையை சேர்ந்த இன்ஸ்பெக்டரையோ இஓவையோ ஒரு அதிகாரிய சிக்னட்டரி அத்தாரிட்டியா கூட வச்சு, இப்ப பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர் இருக்காங்கன்னா அதுல இந்த மூணு போஸ்ட்ல ஒரு போஸ்ட் அவங்களுக்கு கொடுத்து அந்த திருப்பணி குழுவுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அந்த அக்கௌண்ட்ல தான் நீங்க வசூல் பண்ணணும். வசூல் பண்ணி அந்த கும்பாபிஷேக திருப்பணி வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கிற அமௌண்ட்டை எக்ஸிஸ்டிங் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த கோயில நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்க எக்ஸிஸ்டிங் ட்ரஸ்டிஸ் ட்ரஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இந்த திருப்பணி குழுங்கிறத கலைச்சிட்டு நீங்க வெளியில வந்துடணும். இதுதான் அதோட ரோல். இதுக்குதான் வந்து ஒரு அதிகாரியை ஏன் கூட வைக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு அந்த ஃபண்ட்ஸ் வந்து எங்கேயும் மிஸ்மேனேஜ்மெண்ட், மிஸ்அப்ரோப்ரியேஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்கிறாங்க. இதுல என்ன நல்ல விஷயம் கூட அப்படின்னா, ஒரு இந்து சமய அறநிலையத்துறையை சேர்ந்த அதிகாரி உள்ள இருக்கும்போது நாளைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி முதல்ல நீ பொது விஷயத்துக்கு போறியா, பொது விஷயத்துக்கு போனேன்னா ரெண்டு பேர் இப்படி சொல்லுவா, ரெண்டு பேர் அப்படி சொல்லுவான்னு சொன்னாங்கல்ல, அந்த ரெண்டு பேர் இப்படி சொல்றது அப்படி சொல்றதெல்லாம் வராது. ஏன்னா அதிகாரி கூடவே இருக்கும்போது இந்த மாதிரி பொது விஷயங்கள்ல போறவங்களுக்கு அது ஒரு பெரிய பாதுகாப்பு. ரெண்டாவது விஷயம், நம்மளோட வீடுகள்ல உள்ள சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டிஸை பாதுகாக்கிறதுக்கே நம்ம அவ்வளவு தூரத்துக்கு நம்ம எல்லாமே இப்ப ஊருக்கு போனோம்னா முதல்ல லாக்கருக்கு தான் போறோம், அதுக்கப்புறம் தான் கல்யாணத்துக்கு போறோம். என்ன காரணம்னா எல்லாத்தையும் லாக்கர்ல வச்சுட்டு வந்துடுறோம், லாக்கர்ல இருந்து திருப்பி எடுத்துட்டு வரோம். அப்போ கோவில்களை பாதுகாக்கிறதுக்கு அதோட அதிகாரி சூப்பர்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனான ஹெச்ஆர்என்சி கிட்ட சோ இப்போ ஒரு சிலைகள் காணாம போச்சு, அங்க உள்ள நகைகள் காணாம போச்சு, பிரச்சனைகள் அப்படின்னா அந்த அதிகாரி கையில கண்ட்ரோல் இருந்தாதான் அதை எடுக்க முடியுமே, மீட்க முடியுமே தவிர நம்மளால தனிப்பட்ட முறையில அதை மீட்க முடியுமானா மீட்க முடியாது. அதுக்காக தான் நீங்க எல்லாத்தையும் டிபார்ட்மெண்ட் கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்க, சொல்லிட்டு பண்ணுங்க, சொல்லிட்டு பண்ணுங்கன்னு சொல்றாங்களே தவிர அவங்க நம்மளை கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னா அது கட்டுப்படுத்தல. நம்மளோட பாதுகாப்புக்கு தான். நம்ம ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுல மேனேஜ்மெண்ட்ல ட்ரஸ்ட் போர்ட்ல இருக்கோம், ட்ரஸ்ட் போர்ட்ல இருந்து வெளியில வந்துடும். திருப்பி வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஏதோ ஒண்ணு நடந்திருந்தது, அக்கௌண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்ல ஏதாவது மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னா நம்மளதான் தனிப்பட்ட முறையில கேள்வி கேட்பாங்க. இதே நம்ம அதிகாரிகள் கிட்ட செக்ஷன் டுவெண்ட்டி நைன்ல எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்துட்டு நம்ம வாங்கி வந்திருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்மள தனிப்பட்ட முறையில அவங்களால கேள்வி கேட்க முடியாது.
அண்ணா, நான் உலகம்பட்டி முத்துராமன். எங்க ஊர் சிவன் கோவில் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நகரத்தார் சிவன் கோவில் நகரமடம்னு இருந்தது, பட்டாவில இருந்து எல்லாமே. ஆனா எப்ப மாத்துனாங்கன்னு தெரியல, இப்ப வந்து புறம்போக்குன்னு சொல்லி மாத்தி இருக்காங்க. அதை மறுபடியும் நம்ம மாத்திக்க முடியுமா?
நகரத்தார் சிவன் கோவில் நகர மடம்னு இதுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னா புறம்போக்குன்னு மாத்திருப்பாங்கன்னா யூடிஆர் ஸ்கீம்ல மாத்திருப்பாங்க.
ம்.
நம்ம அவேர்னஸ் இல்லாம அந்த நேரங்கள்ல இருந்த மேனேஜ்மெண்ட் பார்த்தவங்க அதை கரெக்டா சொல்லாம விட்டுருப்பாங்க, அதனால மாத்திருப்பாங்க. இந்த மாதிரி யூடிஆர் ஸ்கீம்ல மாத்துனாங்க அப்படின்னா அதுக்கும் காலதாமதமா அப்படின்னா அதுக்கும் கிடையாது. டூ தௌசண்ட் ஃபோர்ல ஒரு ஜிஓ ஒன்று இருக்கு. அந்த ஜிஓ படி நீங்க அதுக்கு முன்னாடி யூடிஆருக்கு முன்னாடி அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்க பேர்ல தான் இருந்தது அப்படிங்கறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி டிஆர்ஓ கிட்ட, ஆர்டிஓ கிடையாது, டிஆர்ஓ தான் அதிகாரி, டூ தௌசண்ட் ஃபோர்ல போட்டிருக்க ஜிஓ படி அந்த டிஆர்ஓ கிட்ட போய் அந்த பெட்டிஷனை கொடுத்து இதுக்கு முன்னாடி யூடிஆர்ல இது மாறதுக்கு முன்னாடி எங்களோட பேர்ல தான் இருந்தது அப்படிங்கறத நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கன்னா கட்டாயமா உங்களோட பேர்ல நகர மடங்கிற பேர்ல திருப்பி அதை கொண்டு வரும், ரெஸ்டோர் பண்ண முடியும்.
ஒரு சின்ன கேள்வி உலகம் பண்ணினேன், அவர் விட்ட கேள்வியை நான் கேட்கிறேன். இதுக்கு நாங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு இது மாதிரி இருக்கிறதுனால ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டு ஃபார்மில் வந்து ஒரு பத்து பேர் உறுப்பினராக போட்டு நம்ம ஐயாக்கள் பேருக்கு கோயில் பேரில் இல்லாமல் பாண்டியன், முத்துராமன், அண்ணாமலை இப்படி பேரில் தான் எல்லா சொத்துக்கள் நகைகள் இருக்குது. அதை வந்து இப்போ அவங்கவுங்களுக்கு ட்ரஸ்ட் மெம்பர் ஆகி அவங்க பேரில் அந்த ட்ரஸ்ட்டு கொண்டு வந்து கொடுத்த மாதிரி கொடுத்து, அப்படி கொடுத்துட்டா அரசாங்கம் எடுக்க முடியாது. நம்மளே அந்த ட்ரஸ்ட் நடத்துகிற மாதிரி பண்ணலாம் வேண்டும் ஒரு வடிவம் செய்து இப்போ எங்கள் ஊரில் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஆடிட்டர் மூலம் வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது சரியாக வருமா? ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருக்கோம். ட்ரஸ்ட்டு மூலம் இந்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து ட்ரஸ்ட்லேருந்து வாடகை வாங்குற மாதிரியோ, கோயில் நகர மடம் அவர் சொன்ன மாதிரி நகர மடம்னு இருந்தது, அப்படி இருந்தால் சரியாக வராதுன்ட்டு இப்போ ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதன் மூலம் நாங்கள் தொடர்ந்து நிர்வகிக்கலாமா அல்லது அரசாங்கத்துக்கு தான் போகணுமா? விளக்கம் அளிக்கவும்.
நீங்க ட்ரஸ்ட்ல நிர்வாகம் பண்ணி அதுக்குள்ள இந்த சொத்துக்களை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்தியன் ட்ரஸ்ட் ஆக்டுக்கு கீழே வரீங்க. இந்தியன் ட்ரஸ்ட் ஆக்டுக்கு கீழே வரும்போது ட்ரஸ்ட் சொத்துக்களும் மைனர் சொத்துக்கள் மாதிரி தான். எப்படி ஐடல் மைனர் சிலைகள், சாமிகள் வந்து விக்கிரகங்கள் வந்து மைனர்னு சொல்றோமோ, ட்ரஸ்ட் சொத்துக்களும் வந்து மைனர் சொத்துக்கள் மாதிரி தான். ஸோ அப்ப நீங்க அந்த சொத்துக்களை நிர்வாகம் பண்றதுன்னா எக்ஸஸ் சொத்துக்கள் வாங்கலாம், ஆனா அந்த சொத்துக்களை நீங்க விற்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா section thirty four of Indian Trust ஆக்ட்ல, அதுல செக்ஷன் தேர்ட்டி ஃபோர்ல கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல நீங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணி பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த சொத்துக்களை விற்க முடியும். இப்ப நீங்க ட்ரஸ்டீஸா அந்த சொத்துக்களை நிர்வாகம் பண்றதுக்காக ட்ரஸ்டீஸா உள்ள வந்துட்டீங்க, ஆனா அந்த சொத்துக்களை திருப்பி அதை வித்து நீங்க அதுல இருந்து அடுத்த ஸ்டேஜ் போறதை விட அடிஷனலா நீங்க சொத்துக்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட்டுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், அடுத்தடுத்து வர ட்ரஸ்டீஸும் அதை மெயின்டைன் பண்ண முடியும்.
ரைட், நன்றி.